வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்துகொள்வோம். அன்பும் புரிதலும். சிலரிடம் விளக்கம் கொடுத்து தக்க வைப்பதை விட விலகி நின்று புன்னகை செய்வது சிறந்தது. தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட எதையும் சிந்திக்காமல் தெளிவான மனநிலையில் இருந்து விடுவது சிறந்தது. காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசித்து அவர்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை அழகாகும். பிறர் மனம் மகிழ நீங்கள் காரணமாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சரியாக வாழ்கிறீர்கள். அத்தகைய வாழ்க்கை பாதையை வாழ்வின் இறுதி வரை தவறவிடாதீர்கள். தேவைப்படும் போது தேடுதல் அன்பாகாது. சுயநலத்திற்காக விட்டு செல்லுதல் அன்பாகாது. காயப்படுவார்கள் என்று தெரிந்தே காயப்படுத்துவதும் உடம்பாலும் உள்ளத்தாலும் அதுவும் அன்பாகாது. ஏன் நம் மௌனம் கூட காயப்படுத்துமெனில் அது அன்பாகாது. அன்பு சந்தோஷப்படுத்துமே தவிர சங்கடப்படுத்தாது. அன்பு விரும்பி வருமே தவிர விலகி நிற்காது. சேர்ந்து நிற்குமே தவிர தனியே தவிக்க விடாது. நமக்காக கண்ணீர் சிந்துமே தவிர நம்மை கண்கலங்க விடாது. நமக்காக காத்திருக்கும் அன்பை காக்க விடாது. அன்பு அழகானது, ஆழமானதும் கூட. அது உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே புரியும். புரிதலில்தான் அன்பும் அழகாய் மலர்கிறது. புரிதல் இருக்கும் இடத்தில் ஆணவத்திற்கு வேலையும் இல்லை, அடுத்தவர் ஆலோசனையும் தேவையில்லை. நீயா நானா என்ற போட்டியும் இல்லை, பிரிவிற்கு இடமும் இல்லை. நன்றி, வணக்கம்.